Welcome to Sethu Chithra kitchen. வீட்டிலே திக்கான தயிர் எப்படி பண்ணுறது அப்படின்ற வீடியோ தான் இது. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இதை பண்ணிடலாம். சில பேர் வந்து நல்லா இந்த தயிர் திக்காக வரத்துக்கு கார்ன்ஃப்ளவர்லாம் சேர்க்க சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் சேர்த்துடாதீங்க. ஆர்கானிக்காக நம்ம வீட்டில் சிம்பிளாகவே இதை செஞ்சிடலாம். நான் செஞ்சுருக்கேன் பாருங்கள், எவ்வளோ திக்காக வந்திருக்குன்னு பாருங்கள். நான் இதுக்கு 1 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அரை லிட்டர் இருந்தால் கூட அரை லிட்டர் பால் கூட எடுத்துக்கோங்க. ஃபுல் ஃபேட் மில்க் தான் நான் எடுத்திருக்கேன். ஆரஞ்சு மில்க் எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதை அடுப்பில் வைக்கிறேன். கொஞ்சம் அப்படியே கரண்டியில் கலந்து கொடுத்துக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி கொதி வந்த உடனே கொஞ்ச நேரம் அடுப்பில் வைங்க. அதாவது ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் அப்படியே அடுப்பில் வைங்க. அதை வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணுங்க. இது வந்து நல்லா கூலாகணும். அதை கை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த லூக் வார்ம் சொல்லலை, அந்த டைமில் தான் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த மோர் எடுத்து வச்சுருக்கிற அந்த புற மோரை வந்து இதில் விடணும். விட்டுட்டு இது ஒரு 8 மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. நீங்கள் நைட்டு பண்ணிங்கன்னா மறாவது நாள் காலையில் இதை பாருங்கள். நான் மறாவது நாள் காலையில் அது பாருங்கள் எவ்வளோ திக்காக வந்திருக்கு பாருங்கள். நான் 2 கரண்டி வந்து இந்த கொத்தவரங்காய் வத்தல் பண்ணுறதுக்காக அந்த 2 கரண்டி இதில் நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு மிச்ச தயிர் பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குது. இதை நான் ஒரு கரண்டிலே எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் மோர் குழம்பு வேறு இந்த தயிரில் என்னென்ன டிஷ் பண்ணலாமோ எல்லாமே இதில் பண்ணலாம். வீட்டிலே இவ்வளோ திக்கான தயிர் நான் எப்படி ரெடி பண்ணிட்டேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல் என்ற ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஹைப் கொடுங்க. இது வந்து ரொம்ப திக்காக இருக்குது. நான் கொஞ்சம் தண்ணி விட்டு நான் மோர் சிலிப்பிக்கிறேன். இந்த வெயிலில் வரவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கூட நீங்கள் கொடுக்கலாம். தயிர் தாளித்து பசங்களுக்கு வந்து லஞ்சாக கூட தயிர் சாதம் கட்டி கொடுக்கலாம். கொஞ்சமாக ஒரு கரண்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த தடவை தயிர் ரெடி பண்ணும் பொழுது அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்க எவ்வளோ க்ரீமியாக இருக்குது, எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். நம்ம வீட்லேயே நம்ம தயிர் வந்து நம்மளே பண்ணிக்கலாம் திக்காக. Thank you.